Hello friends, welcome to Yaz recipes. Evening டைமில் இல்லை டீ டைமில் இல்லைன்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செய்யணுன்னா இந்த பேன்கேக் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரெண்டு வயசுலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு பேன்கேக். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸ் சேர்த்துக்கோங்க. நான் வால்நட் சேர்த்துருக்கேன். இதோடவே ஒரு வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. இப்போது இதோடவே நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இதை பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இப்போது இதில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கேவர் மாவு சேர்த்துருக்கேன். கேவர் மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு இல்லைன்னா சத்து மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இது ஒரு ட்ரேயில் மாற்றியாச்சு. இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பேக்கிங் சோடா வேணும்னா ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேன்கேக் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது தோசை டவாவில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாகட்டும். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பேன்கேக் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு ஒரு பேன்கேக்காக ஊற்றிடுங்க. நம்ம சேர்த்த மெஷர்மெண்ட்டில் ஒரு இருபது பேன்கேக் செய்யலாம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி திருப்பி போடுங்க. கேஸை லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. அப்போ தான் இது நல்லா வேகும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள்ளெல்லாம் வேகாது, வெளியே மட்டும் நல்லா வெந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்லா இந்த கலரில் வந்ததும் இந்த பேன்கேக்கை எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இது நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா ஹெல்த்தியான பேன்கேக் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதை ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு வச்சு கொடுங்க. நீங்களும் நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.